இன்னைக்கு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னால் எகிப்து நாட்டில் ராமசஸ் the second அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேரோ, அந்த எகிப்து மன்னர்களுக்கு அந்த காலத்தில் ஃபேரோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவனுடைய மம்மியை வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது பாடம் செய்யப்பட்ட உடம்பு. அவனுடைய மூக்குக்குள்ள மிளகு இருக்கு. சங்க காலத்துல நிச்சயமா தீண்டாமை இல்லை. சங்க காலத்துல யாரு வழி வழிபடலாம், யாரு வழிபடக்கூடாது, யார் ஒரு தெருல நடந்து போகலாம், யாரு நடந்து போகக்கூடாது. இடைக்காலத்திற்கு அப்புறம் இந்த நாட்டுல வந்து ஜாதிங்கிற பேர்ல வந்த கட்டுப்பாடுகள் எதுவுமே நிச்சயமா சங்க காலத்துல இல்லை. அது வந்து நம்ம அறுதிட்டு சொல்ல முடியும். சிலப்பதிகாரத்துல இந்த நாளங்காடி அள்ளங்காடிலாம் வரும். இரவு முழுவதும் வந்து பஜார். இன்னைக்கும் வந்து பாருங்களேன், இப்போ நீங்க ஒரு பன்னெண்டு மணிக்கு சென்னையில மவுண்ட் ரோடு பார்த்தீங்கன்னா ஈயாடிட்டு கிடக்கும். ஆனா மதுரையில டவுனுக்குள்ள வந்து பாருங்க, ராத்திரி ரெண்டு மணிக்கு சூடா இட்லி சுட்டுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பெரிய கோயிலை பார்க்குறோம் அப்படின்னா அது பெரிய கோயில், அது ஒரு ஆர்கியாலஜிக்கல் வண்டர், நிறைய டூரிஸ்ட்லாம் வராங்கங்கிறது ஒரு பக்கம். அது காட்டுகின்ற பொருளாதார உண்மை என்ன? எத்தனை பேருடைய உழைப்பினை ஸ்லேவ் லேபர் அதெல்லாம் சுரண்டினா அப்படி ஒரு மான்யூமெண்ட்டை அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மன்னன் வந்து உருவாகி இருக்க முடியும். வரலாறு வந்து எப்பவுமே பொய் சொல்லாது. வரலாற்றை எடுத்து மிச்சவங்க சொல்றவங்க எடுத்து சொல்றவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து சிலது திரிச்சிடுறாங்க.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்தை ஒரு முக்கியமான சிறப்பு விருந்தினராக சந்திக்க இருக்கோம். தொடர்ந்து மொழி சார்ந்தும் வரலாற்று சார்ந்தும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கக்கூடிய kadambavanam த்தின் மேலாண்மை இயக்குனர் chitra ganapathy அம்மா தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்கள வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம்மா.
தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு தமிழ் எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நிறைய செய்திகளை நீங்க பண்ணிட்டு வரீங்கன்னு பார்க்க முடியுது. தமிழர் நாகரிகம் எவ்வளவு தொன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பல ஆராய்ச்சிகளை எங்களால பார்க்க முடியுது. இந்த நாகரிகம் குறித்த செய்திகள் இன்னும் மக்கள் கிட்ட போய் சேர்க்கல, என்னுடைய ஆராய்ச்சியில இதெல்லாம் பார்த்தேன் அப்படின்ற செய்திகள் குறித்து பகிர்ந்துக்கோங்கம்மா.
இப்போ நம்முடைய வரலாறு அப்படின்னு வரப்போ வரலாறுல வந்து மூணு பகுதி இருக்குது. ஒன்று வந்து ப்ரீ ஹிஸ்ட்ரி. ப்ரீ ஹிஸ்ட்ரிங்கிறது வந்து எழுதப்படாத காலத்தில் கிடைக்கக்கூடிய தரவுகள். அதுக்கப்புறம் புரோட்டோ ஹிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்குது. அதில் என்னென்னா நம்மை பற்றி, நம்முடைய நாகரிகத்தை பற்றி நம்மிடம் எழுத்துப்பூர்வமாக ஆதாரங்கள் இருக்காது. ஆனால் பழமையான பிற கலாச்சாரங்களில் எழுத்துப்பூர்வமான ஆதாரம் இருக்கும். அப்படி இருந்தால் அது பேர் புரோட்டோ ஹிஸ்ட்ரி. அதுக்கப்புறம் தான் ஹிஸ்ட்ரி வருது. ஹிஸ்ட்ரிங்கிறது எழுதப்பட்ட ஆவணங்கள் கிடைக்கின்ற காலத்திலிருந்து தொடங்குவது. அப்படி பார்க்கும்பொழுது நம்முடைய ஏர்லியஸ்ட் ரிட்டன் எவிடன்ஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா சங்க ilakkiyam. சங்க இலத்தி இலக்கியத்திற்கு காலத்தால் சற்று முற்பட்டது tholkappiyam. அப்போ அந்த tholkappiyam சங்க இலக்கியமும் நம்முடைய வரலாறை மீட்டெடுப்பதில் மிக மிக முக்கியமான அடித்தளமாக அமையக்கூடிய தரவுகள். இதை வந்து ரொம்ப நாள் வரையிலும் அகழாய்வு மற்றும் வரலாற்றுத்துறை வந்து முழுமையாக ஏற்றுக்கலை. அதாவது அதெல்லாம் பாடல்கள் தான். இந்த சங்க இலக்கிய பாடல்களில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆங்கிலத்தில் பிரேஸ் போயட்ரி அப்படிம்போம். புற பாடல்களாக இருந்தால் ஒரு மன்னனை, அவனுடைய வள்ளன்மையை, அவனுடைய போர் திறத்தை புகழ்ந்து பாடுவதாக இருக்கும்.
ம்.
அகத்துறை சார்ந்த பாடலாக இருந்தால் பாடலுடைய களம் வந்து அதாவது தொடர்பே இல்லாத ஒரு களம் இருக்கும்.
அகப்பாடல்கள்.
தலைவன் வந்து தலைவியை விட்டு பாலை நிறத்தில் பிரிஞ்சு போவான், தலைவி வந்து ரொம்ப வாடி இருப்பா. போகிற போக்கில் வந்து எழுதுகிற புலவர் வந்து உவமையாக ஒரு செய்தியை சொல்லி வச்சுட்டு போவார். நீ கவலைப்படாத, இந்த மாதிரி உன் தலைவன் உன்னை விட்டு பிரிஞ்சு அப்படிலாம் லேஸில் போயிட மாட்டான், நன்னனுடைய கொண்கானத்தில் கிடைக்கின்ற பொன்னே கிடைத்தால் கூட உன்னை விட்டு போக மாட்டான்னு ஒரு செய்தி எழுதி வச்சுட்டு போறாரு. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நன்னனுடைய கொண்கானம் எங்க இருந்தது, அது இன்னைய கர் இன்றைக்கு உள்ள அந்த கர்நாடக பகுதிகள், அதோடைய எக்ஸ்டென்ஷனா எது இருந்திருக்கணும்னா கோலார் தங்கவயல். ஸோ இதெல்லாம் என்னன்னா ஒரு சம்மந்தமில்லாத களம் அந்த அகத்துறை பாட்டு. அதுல போற போக்குல ஒரு புலவர் இப்படி சொல்லி வச்சுட்டு போறாரு. இந்த மாதிரி அகத்துறை சார்ந்த பாடல்கள்லையும் வரலாற்று பதிவுகள் அத்தனை இருக்கு. இப்ப சமீப காலத்தில் இந்த கடந்த ஒரு இருபது ஆண்டுகள் கூட இல்லை, ஒரு பதினைந்து ஆண்டுகள் சொல்லலாம், தொடர்ந்து தமிழ்நாட்டில் முன்னெடுக்கப்படுகின்ற அகழ்வாய்வுகளிலிருந்து கிடைக்கின்ற ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் இதை வந்து நம்மளால எங்க பொருத்தி பார்க்க முடியுது அப்படின்னா சங்க இலக்கியங்களில் செ சொல்லப்படுகின்ற செய்திகளோடு பொருத்தி பார்க்க முடிகின்றது. உலகத்துல வேற எந்த நாட்டிலையும், அதாவது எப்பவுமே காலத்தால் முந்தியது பழமையானதா எது எது இருக்கும் அப்படின்னா தொல் அகழாய்வு. அதனால தான் அதுக்கு பேரே தொல் அகழாய்வு. ஆனா அதுக்கு வந்து ஒரு வேலிடேட் பண்ணக்கூடிய ஒரு ரிட்டன் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது வந்து நமக்கு தான் இருக்கு. அப்போ அதை பொருத்தி பார்க்கும் பொழுது இப்போ வரலாற்று ஆசிரியர்களும் சரி, உலக அளவிலே தொல்லியல் வல்லுநர்களும் சரி, சங்க இலக்கியம்ங்கிறது அன்றைக்கு வாழ்ந்த தமிழர்களின் வாழ்க்கையை காட்டுகின்ற கால கண்ணாடி, அதில் எதுவுமே மிகைப்படுத்தி சொல்லப்படவில்லை என்பதை இன்று ஒத்துக்கொள்கின்றார்கள். இதற்கு எண்ணற்ற சான்றுகள் இருக்கின்றன. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஒரு ரொம்ப செழிப்பான ஒரு காலம் சங்க காலம். நம்ம மக்கள் வந்து ஆஹ், பயங்கரமான ஒரு பொருளாதார வளர்ச்சியில இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த பூமி லிட்ரலி பொன் விளையும் பூமி. இங்க மாணிக்கமும் ஆஹ், வைடூரியமும் முத்துக்களும், பாண்டிய நாடுனா முத்துக்குளித்து இல்லையா, ப முத்துக்களும் எல்லாமே இங்க நிறைய கிடைச்சிருக்கு. அப்புறம் மரங்கள், தேக்கு, அகில், அந்த வளம் இங்க ரொம்ப ஜாஸ்தி. அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மிளகு, பட்டை எல்லாமே இங்கே தான் விளைஞ்சிருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொல் அகழாய்வில் நிறைய உட்பிரிவுகள் இருக்கு. அதில் ஒன்று பேர் வந்து ஆர்கியோ பாட்டனி, அதாவது தாவரவியல் சார்ந்த தொல் அகழாய்வு. இதில் வந்து இன்னைக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, உலகத்திற்கு தமிழரின் கொடை மிளகு.
இந்த மிளகு வெஸ்டர்ன் காட்ஸ் என்று சொல்லக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு நேட்டிவ் ஸ்பீஷீஸ். அப்போ இது எந்த காலம் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இன்னைக்கு மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னால் எகிப்து நாட்டில் ராமசஸ் the second அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேரோ, அந்த எகிப்து மன்னர்களுக்கு அந்த காலத்தில் ஃபேரோன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவனுடைய மம்மியை வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
அதாவது பாடம் செய்யப்பட்ட உடம்பு, அவனுடைய மூக்குக்குள்ள மிளகு இருக்கு. அப்போ இன்னைக்கு உறுதியாக வந்து இந்த ஆர்கியோபாட்னி அடிப்படையில் ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாங்க, இந்த மிளகு எங்கேருந்து போயிருக்கணும், நம்ம நாட்டிலேருந்து போயிருக்கணும். நம்ம நாட்டு வெஸ்டர்ன் காட்ஸ்க்கு க்ளோஸாக இருந்த அந்த முற்கால மன்னர்கள் யாருன்னா சேரர்கள். சேரர்கள் தான் வந்து அதை வந்து அனுப்பியிருக்கணும். சேர நாடு முழுவதும் கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த பகுதிகளில் அமராவதி ஆற்றங் ஆற்றுப்படுகையிலலாம் நிறைய எது கிடைக்குது அப்படின்னா ரோமானிய நாட்டு காசுகள் கிடைக்கின்றன.
ம், ம்.
அப்போ இதெல்லாம் நம்ம கொண்டு போய் எங்கே பொருத்தி பார்க்க முடியுதுன்னா சங்க இலக்கியத்தில் இருக்கின்ற குறிப்புகளோடு யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் வழங்கெழு முசிறின்னு வருது பார்த்தீங்களா. அந்த கரிங்கிறது தான் பெப்பர். அந்த வழங்கெழு முசிறி அப்படிங்கிறதையே சங்க இலக்கியத்தில் இருக்கின்ற குறிப்பை வச்சு தான் இன்னைக்கு வந்து பட்டணம் அப்படின்னு கேரளால சொல்றாங்க. முசிறிஸ் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். அந்த போர்ட்டை வந்து அவங்க எக்ஸ்கவேட் பண்ணி எடுத்து அது எந்த போர்ட்டு நிறுவுறதுக்கு முசிறி அப்படிங்கிறத உறுதியாக நிறுவுறதுக்கு சங்க இலக்கியம் தான் அவங்களுக்கு ஆவணம் வந்து ஆவணமாக பயன்பட்டது. ஸோ அந்த அளவில் வந்து இன்னைக்கு இன்னும் கூட சங்க இலக்கண இல சங்க இலக்கியங்களோட அருமை இன்றளவும் இன்னும் கூட நம்மவருக்கு தெரியலை அப்படிங்கிறது தான் வந்து வருந்தத்தக்க உண்மை.
தெரியல. ஆ.
இந்த முசிறிஸ் ப்ராஜெக்டுடைய ப்ராஜெக்ட் டைரக்டர் பார்த்தீங்கன்னா டாக்டர் பிஜே செரியன் அப்படின்னு அவர் ஒரு மலையாளி. இன்னைக்கு வந்து அது மலையாள நாட்டில் தானே இருக்குது.
ம், ம்.
பட் எப்போ வந்து ஒரு சங்க பாடலின் குறிப்பின் வாயிலாக அந்த முசிறிங்கிறது பட்டணம் அப்படிங்கிறது அவங்க நிறுவனாங்களோ, அவர் என்ன பண்ணுறாரு, ஒருத்தவங்க அந்த அந்த ப்ராஜெக்டில் உள்ள எல்லா ஆர்கியாலஜிஸ்டையும் ஒரு சங்க இலக்கிய கோர்ஸ் பண்ண வச்சார்.
ஓ.
They were taught Sangam literature in English because he, he understood that they need to know the context of the literature to understand what they are excavating. இந்த சிறப்புலாம் வந்து உலகத்தில் வேற எந்த மொழியுமே வந்து உரிமை கொண்டாடவே முடியாது. இதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும்.
ஒரு ரொம்ப வியக்கத்தக்க ஒரு செய்தியை வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படி சொல்லலாம். இந்த மாதிரி வேற என்னெல்லாம் தரவுகள், சான்றுகள் சங்க இலக்கியங்கள்ல இருந்து இன்னைக்கு அகழ் ஆய்வுகள் நம்மளுக்கு கிடைக்குதுமா?
அதாவது நம்ம இன்ற இன்றைக்கு உலக அளவிலே மிகவும் பழமையான தொடர் நாகரீகம் அப்படிங்கிற அங்கீகாரம் யாருக்கு கிடைச்சிருக்குன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல என்னன்னா சங்க இலக்கியத்துல உள்ள தரவுகளிலிருந்து மட்டுமல்ல, இந்த பகுதியில் சில ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்ற நாம் நம்முடைய பண்பாட்டு பழக்க வழக்கங்கள் சிலதை மாற்றிக்கொள்ளவே இல்லை.
நம்முடைய இன்றைய அன்றாட வாழ்வில் நம்ம செய்கின்ற பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷமா நம்ம ஊர்ல செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதை நம்ம வந்து உணர்வது கூட கிடையாது. அதனால தான் நமக்கு வந்து the oldest continuous living civilization அப்படின்னு ஒரு டேக் கொடுக்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு சங்க இலக்கியத்தோட கால கணிப்பு அப்படிங்கிறது இன்றளவில் எப்படி இருக்கு அப்படின்னா முந்நூறு பொது யுகத்திற்கு முன்னிருந்து முந்நூறு பொது யுகத்திற்கு பின். இந்த டேட்டிங் கொடுத்ததுடைய பின்பலம் என்னன்னு பார்த்தா அசோகருடைய கல்வெட்டுல இருந்து, அதுக்குள்ள நம்ம இப்போ போக வேண்டாம். ஆனால் இன்று கீழடி போன்ற இடங்களிலே கிடைக்கின்ற எழுத்துக்கள், சாதாரண மக்கள் கூட பானைகள்ல அவருடைய பேரை பொறிச்சிருக்கிறாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க, கீறல் எழுத்து பொறிக்கலாம் இல்லை, எழுதியிருக்கிறாங்க. அதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா அப்பவே வந்து ஒரு லிட்ரேட் சொசைட்டி இருந்திருக்கு. அப்போ இன்னைக்கு தேதிக்கு நம்ம மீள்பார்வை செய்தோமானால் இந்த சங்க இலக்கியத்தோட காலம் இன்னும் கூட பின்னுக்கு தள்ளுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
இதெல்லாம் நம்ம தான் செய்யணும், வேற யாரும் வந்து நமக்கு செஞ்சு கொடுக்க போறதில்ல. அப்படி வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம் பாருங்களேன். இப்போ கீழடியில எடுத்த அந்த பானைகள்ல ஆதன் குவிரன் எல்லாம் பேர் இருக்கு.
குவிரன். ஆ.
இதை இப்போ நீங்கள் நீங்கள் போனீங்கன்னா மியூசியம்ல வந்து நீங்கள் மாதிரி வச்சிருக்காங்க, நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் எங்கே வந்து அது லிவிங் ட்ரெடிஷனாக இன்னைக்கு வரலும் இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு கூட உலகத்தை நல்லா யோசிச்சு பாருங்க. பாத்திரம், வெள்ளி பாத்திரம், எவர்சில்வர் பாத்திரத்தில் பாத்திரக்காரனை வச்சு பேர் அடித்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு சீர் கொடுக்குறோமே, உலகத்தில் எந்த நாட்டிலையாவது பாத்திரத்தில் பேர் போடுவாங்களா? இன்னைக்கு வரலும் நம்ம என்ன செய்கிறோம், வெள்ளி ஸ்பூன் கொடுத்தா கூட என் மரும ஸ்பூன்லலாம் அவள் பேர் எழுதியிருப்பாங்க அவங்க அம்மா. அப்போ எங்கே இருந்த ஒரு ஒரு பழக்கம், it's a habit, அது நம்மள அறியாமையே அப்படி கூடவே வருது. கூடவே வந்து இன்னைக்கு வரலும் நம்ம அதை வந்து it's a it's a living habit.
பின்பற்றிட்டு இருக்கோம்.
இது மாதிரி நிறைய வந்து உதாரணங்கள் சொல்லலாம். நம்முடையே வந்துட்டு இருக்கிற பழக்க வழக்கங்கள் நிறைய இருக்கு. இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சியிலேருந்து தொடங்கி சிலப்பதிகாரம் வரையிலும் பரிபாடல் வரையிலும் வைகையை பற்றியும் மதுரையை பற்றியும் அதிகமாக சங்க இலக்கியங்கள் புகழ்ந்த பாட பாடப்பட்ட ஒரு ஊர் வந்து மதுரையும் வைகையும். அப்போ அதுல உங்களுக்கு தெரியும் சிலப்பதிகாரத்துல இந்த நாளங்காடி அள்ளங்காடிலாம் வரும், இரவு முழுவதும் வந்து பஜார்.
ம்.
இன்னைக்கும் வந்து பாருங்களேன், இப்போ நீங்க ஒரு பன்னெண்டு மணிக்கு சென்னையில மவுண்ட் ரோடு பார்த்தீங்கன்னா ஈயாடிட்டு கிடக்கும். ஆனா மதுரையில டவுனுக்குள்ள வந்து பாருங்க, ராத்திரி ரெண்டு மணிக்கு சூடா இட்லி சுட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் என்னன்னா அந்த மண்ணோட ம மரபு வந்து அப்படியே அந்த மக்களாகவே மாறிவிடும் போல, மாறவே இல்லை. அந்த தன்மை வந்து அன்னையிலேருந்து இன்னைக்கு வரலாம் அப்படியே இருக்கு. இது மாதிரி நிறைய சொல்லலாம்.
ம். அம்மா, இதை நம்ம பார்க்கும் பொழுது சங்க இலக்கியத்துல எந்த இடத்துலயுமே சாதி பத்தியோ மதம் பத்தியோ எந்த குறிப்புமே இல்லைங்களம்மா. அது வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் தொடருதா அப்படின்னு பார்த்தா அது இல்லாம அது வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு.
ம் அதாவது சங்க இலக்கியத்தில் ஜாதி மதம் இருந்ததா, சங்க இலக்கியத்தில் வழிபாட்டு முறைகள், சங்க இலக்கியத்தில் ரிலிஜன் என்று சொல்லக்கூடிய மதம், இதெல்லாம் எப்படி இருந்தது, இருந்ததா இல்லையா, இப்படிலாம் வந்து இன்னைக்கு நிறையா வந்து எதிரும் புதிருமான கேள்விகள் வந்து கேட்கப்படுகின்றன.
இதற்கான காரணமா ஏதாவது? ம். ம்.
எப்பவுமே ஒரு சமூகத்துல முதல்ல எல்லா மக்களும் ஒரே நிலையில இருப்பாங்க. அந்த நிலை மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வு அப்படின்னு வரும்பொழுதே இந்த ஒன்னொன்னா இந்த அதை வந்து ஜாதின்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு நம்ம ஜாதி அப்படிங்கிற பேர்ல புரிஞ்சுக்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல கேள்வி கேட்கணும். உதாரணத்துக்கு சங்க காலத்து இலக்கியத்துல வந்து வெவ்வேறு மரங்கள் கூட ஜாதி நம்ம சொல்றோம்ல, அது ஜாதி மரம் அப்படிங்கிறோம்.
ம்.
அப்ப மரத்துக்கு என்ன ஜாதி? Different species, how are they differentiated? அதோட பயன்பாடுனாலோ அதோட தன்மையாலோ அதை வந்து மாறுபடுத்தி, அப்போ அந்த காலகட்டத்துல எதை வைத்து மாறுபடுத்தி காமிச்சிருக்காங்க அப்படின்னா மக்கள் செய்த தொழிலை வைத்து. இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகின்ற ஜாதி அப்படிங்கிறத கொண்டு போய் அது மேலே ஏற்றி நம்ம பார்க்கவே முடியாது. குயவர்கள்லாம் ஒரு ஜாதிங்கிறத விட அவங்க ஒரு குழுமம்.
ம்.
அதுக்கப்புறம் கொல்லர்கள் வந்து ஒரு குழுமம், அரசனுடைய போர் வீரர்கள் குழுமம் குழுமமாக வாழ்ந்திருக்காங்க. இப்போ அந்த நகர அமைப்பை எடுத்துக்கொண்டா கூட அவரவர் பார்க்கின்ற தொழிலின் முக்கியத்துவத்திற்கு ஏற்ற மாதிரி அந்த அமைப்பில் அவர்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ராஜா கிட்டக்க யார் இருக்கணும்? குயவர்கள் இருக்கணுமா, போர் வீரர்கள் இருக்கணுமா?
அமைச்சர், போர் வீரர்.
அப்போ பாசறை தான் வந்து அந்த கோட்டை சுவர் உள்ள இருக்கும்.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் வெளியில இருக்காங்க அப்படின்னா உடனே கோட்டை சுவருக்குள்ள இருந்தவங்கலாம் வந்து உயர்ந்த ஜாதி, இவங்கெல்லாம் தாழ்ந்த ஜாதிங்கிறது கிடையாது. சமூக தேவைக்கு ஏற்ற மாதிரி இவருடைய இடங்கள் வந்து அலகேஷன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. அப்படிதான் வந்து இதை நான் பார்க்குறேன். ஆனா இப்ப சங்க இலக்கியத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து ஒரு பானை செய்கின்ற பெண் வெண்ணி குயத்தியார் அவங்க எழுதின பாட்டு இருக்கு. மதுரை அறுவை வாணிகன் இளவேட்டனார்னு, அறுவை அப்படின்னா துணி, துணி வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிற ஒருத்தர் எழுதின பாட்டு இருக்கு. எத்தனை மன்னர்கள் பாடின பாட்டு சங்க இலக்கியத்துல இருக்கு. அப்போ எல்லா தரப்பினருக்கும் கல்வி. இன்னைக்கு நமக்கு கீழடி அதை தான் காமிக்குது. எல்லா தரப்பினருக்கும் கல்வி, எல்லா தரப்பினரும் வந்து பாடல்கள் பாடி இந்த பாடல்களை வந்து ஒரு மன்னனோ ஒரு வள்ளன்மை படைத்த ஒரு குறுநில, இந்த வள்ளல்கள்னு சொல்றோம் பார்த்தீங்களா, இவங்க யாரும் அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. அங்கீகாரம் பண்ண போய் ஓலை சூடியில பதிஞ்சனால்தான் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு இது நம்ம கையில வந்து கிடைச்சிருக்கு. அவ ஒரு குயத்தி எழுதின பாட்டு தானே அப்படின்னு லட்சியமா அந்த ராஜா அன்னைக்கு தூக்கி போட்டிருந்தான்னா அது இன்னைக்கு நம்ம கைக்கு வந்திருக்காது. அப்ப அந்த அளவிலே எங்கெல்லாம் அந்த சான்றாண்மை இருந்ததோ இவர்கள் எல்லாரையும் அந்த சமூகம் வந்து கொண்டாடி இருக்கு. ஆனால் ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது எதை பொறுத்து வரும் அப்படின்னா பொருளாதாரத்தை பொறுத்து வரும். அதை நீங்க தடுக்கவே முடியாது. இப்போ கடலுக்குள்ள முங்கி முத்தெடுத்திருப்பாங்க. எத்தனை பேர் வந்து ஒரு மரக்கலத்துல ஏறி எகிப்து நாட்டுக்கு போய் அதை வியாபாரம் செய்ய துணிஞ்சிருப்பாங்க. துணிஞ்சவன் கூட கொஞ்சம் பொருள் ஈட்டிருப்பான். அப்போ அவன் மன்னனுக்கு வேண்டப்பட்டவனா இருந்திருப்பான். அவன் கோட்டை சோறுக்குள்ள போய் வாழ்ந்திருப்பான். இந்த ஏற்ற தாழ்வுகள் வந்து பொருளாதார ரீதியா ஒரு சமுதாயம் வளர வளர கூடவே வரக்கூடியது. இதை வந்து நம்ம மாற்றவும் முடியாது, கேள்வி கேட்கவும் முடியாது. நாளடைவுல வந்து யார் கையில பொருளாதார பலம் இருக்கோ அவர்கள் வந்து உயர்ந்தவர்களாக மேல் மட்டத்தில் மேல்மட்டக்காரர்களாக உணரப்பட்டிருப்பார்கள். சமூகத்துல சில நீதிகளை வந்து முடிவு செய்யற அந்த உரிமை வந்து அவருடைய அந்த பொருளாதாரத்தினால் இன்னைக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் அன்னைக்கும் வந்து அவர்கள் கையில இருந்திருக்கும். அந்த அடிப்படையில தான் வந்து வேறுபாடுகள் இருந்திருக்கே ஒழிய, இப்போ கீழடியில கிடைக்கிற இன்னொரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இப்போ மக்களுக்கு வந்து எப்போ விளையாட நேரம் கிடைக்கும்? தொழில் செய்து, உணவு, உடை, உறைவிடம், இதுக்கெல்லாம் அப்புறம் ஓய்வு நேரம் இருந்தால் தான் அவங்க வந்து விளையாடலாம், ஒரு கலைகளை வளர்க்கலாம், இசைக்கருவிகளை வாசிக்கலாம்.
விளையாட முடியும். ம்.
சாப்பாட்டுக்கே இல்லாதப்போ போய் விளையா இசைக்கருவி வாசிச்சுட்டு இருப்பான் அவன் இல்லை. அப்போ கீழடியில் வந்து அவர்கள் நிறையா வந்து பொழுதுபோக்கு அம்சங்களை வந்து வச்சுருந்தாங்க வாழ்க்கையிலன்னு எப்படி தெரியுது அப்படின்னா, யானை தந்தத்தால் செய்த பகடைக்காய் கிடைக்குது. அப்போ யானை தந்தத்தால் பகடைக்காய் செய்து விளையாண்டவன் வந்து கொஞ்சம் வசதியானவனாக இருந்திருப்பான். இன்னொரு பக்கம் பார்த்தா களிமண்ணால் செய்த பகடைக்காய்கள் கிடைக்கின்றன. இந்த பாண்டின்னு சொல்லுவோம் விளையாடு, அந்த சில்லுத்தட்டு கிடைக்குது.
ம்.
அப்போ சாதாரண நிலையில இருந்தவங்களுக்கும் ஓய்வு நேரம் நிறைய இருந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அது ஒரு பொதுன்மை படைத்த சமுதாயமாக தான் இருந்திருக்கு. அன்னைக்கு இருந்த என்னுடைய கருத்து என்னன்னா, அன்னைக்கு இருந்த சமய வழிபாட்டு மத நம்பிக்கைகளை விட்டு நம்ம இன்னைக்கு ரொம்ப தூரம் வந்துட்டோம். சங்க காலத்துல நிச்சயமா தீண்டாமை இல்லை. சங்க காலத்துல யாரு வழி வழிபடலாம், யாரு வழிபடக்கூடாது, யார் ஒரு தெருவில் நடந்து போகலாம், யாரு நடந்து போகக்கூடாது. இடைக்காலத்திற்கு அப்புறம் இந்த நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல வந்த அந்த ஜாதிங்கிற பேர்ல வந்த கட்டுப்பாடுகள் எதுவுமே நிச்சயமா சங்க காலத்துல இல்லை. அது வந்து நம்ம அறுதிட்டு சொல்ல முடியும்.
சிறப்பு. ரொம்ப அருமையான, ரொம்ப ஆழமான விளக்கம் அப்படி சொல்லலாம். அஹ் இப்படி ரொம்ப ஆழமான பார்வையை மொழி மீதும் வரலாற்று மீதும் தொடர்ந்து வச்சுக்கிட்டே வரீங்க. நம்ம ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இந்த மாதிரி ஒரு சில தெரிஞ்ச பேர்கள், அதாவது மன்னர்கள் பத்தி தெரிஞ்சவங்களுக்கு கடையேழு வள்ளல்கள் பத்தியோ அல்லது அதுக்கு முன்னாடி வாழ்ந்த மன்னர்கள் பத்தியோ பெருசா தெரியவே இல்லை. அது சார்ந்த செய்திகளும் இவங்களை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது அவங்க எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய ஆட்சி முறை எப்படி இருந்துச்சு, அதை பத்தி சங்க இலக்கியத்துல இருந்தக்கூடிய மன்னர்கள் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லுங்கம்மா.
அதாவது இந்த முற்கால சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்கள் குறித்த தரவுகளுக்கு நமக்கு இருக்கின்ற ஒரே ஆதாரம் வந்து சங்க இலக்கியம்.
ம்.
இப்போ கீழடியில வந்து அத்தனை கிடைக்குது.
ம்.
கீழடியில வந்து தங்க ஆபரணம் கிடைக்குது, அங்கே வந்து உருக்கு ஆலை இருந்ததற்கான தடயங்கள் இருக்குது.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழடியில வந்து இடைக்கற்கள் கிடைக்குது. இப்போ அந்த அளவு சில விஷயங்களை பார்க்கும்போது என்ன அப்படின்னா, அங்கே வந்து ஒரு ஒரு வளர்ந்த நாகரிகம் படைத்த நகர வாழ்க்கை இருந்திருக்கு. கீழடி வந்து ஒரு நகர வாழ்க்கைக்கான ஒரு ஆதாரத்தை தான் இன்னைக்கு நமக்கு கொடுக்குது. அப்போ இடைக்கற்களை கொண்டு வியாபாரம் செய்கின்ற அளவு அங்கே ஒரு நகர வாழ்க்கை இருந்திருக்கு அப்படின்னா அந்த வணிகத்தை ஒழுங்குபடுத்துகின்ற அரசாட்சி அங்கே இருந்திருக்கணும் இல்லையா? அதே மாதிரி சங்க காலத்திற்கு முற்பட்ட tholkappiyam த்துல சேர சோழ பாண்டியர்களை பற்றி சில இடங்கள்ல தொல்காப்பியரே பதிகிறாரு. அவருடைய பூவை வச்சு சொல்றாரு, போந்தே வேம்பே, இவர்கள் சோழர்கள் வந்து ஆர்பூ, அதெல்லாம் வேப்பம்பூ வந்து பாண்டியர்களுக்கு, போந்துங்கிறது பனைமரத்து பூ, அது வந்து சேரர்களுக்கு. இதெல்லாம் அவர் தொல்காப்பியத்திலே சொல்லி வச்சுட்டு போயிட்டார். அப்ப இன்னைக்கு இரண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டாயம் இங்க சேர சோழ பாண்டியருடைய ஆட்சி இருந்திருக்கு. ஆனா யார் ஆண்டாங்க, எங்க இருந்து ஆண்டாங்க, அவங்க பேர் என்ன அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான எழுத்துப்பூர்வமான குறிப்பும் இன்னைக்கு வரலும் நமக்கு கிடைக்கல.
இப்ப கடையேழு வள்ளல்கள் அப்படிங்கிறப்போ இன்னைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இப்ப எங்களுடைய இடத்துல பண்பாட்டு மையத்துல வந்து ஒரு அறுநூறு பேர் உட்காரக்கூடிய கலையரங்கம் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா சுத்திலும் சங்க இலக்கிய பாடல் காட்சிகளை ஓவியமா வச்சிருப்போம். அது எதுக்குன்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்து வினாடி வினா கேட்கறதுக்கு. அப்போ அந்த பாரி மன்னன் முல்லைக்கு தேர் கொடுத்த காட்சி, பேகன் மயிருக்கு மயிலுக்கு போர்வை, இந்த காட்சியெல்லாம் அங்க இருக்கு. அதை பார்த்தோன்னே பிள்ளைங்க சொல்லிடுறாங்க. அப்ப இன்னைக்கு அளவுல வந்து பாரியோட கதையும் பேகனோட கதையும் நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த குறுநில மன்னருடைய கதை இன்னைக்கு நம்மகிட்ட உயிரோட்டமா வந்துட்டு இருக்கு. குமணன்னு இன்னைக்கு பேர் வைக்கிறாங்க, ஒரு வள்ளல் பேரை பையங்களுக்கு வைக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இவரெல்லாம் குறுநில மன்னர்கள். இவர்களுடைய இவர்களை விட பல மடங்கு வலிமை வாய்ந்தவர்களாக இருந்த சேர சோழ பாண்டியர்களை பத்தி தான் நமக்கு தெரியல. அவங்களுடைய பேர் பேர்கள் தெரியுது, ஆனா யாருக்கு முன்னாடி யாரு, அந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி யார் ஆண்டிருப்பாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கு. ஆனால் சங்ககால மன்னர்களின் ஆட்சி முறை பற்றியும் ஒரு நீதிக்காக அவர்கள் கட்டுப்பட்டது. அதாவது என்ன வேணாலும் பண்ணலாம், நான் தான் ராஜா, என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாதுங்கிற அளவுல அவங்க ஆட்சி செய்யல. ஒரு மன்னன் தப்பு செய்தால் அவனை இடித்துரைக்கக்கூடிய உரிமை வந்து ஒரு புலவருக்கு இருந்திருக்கு. புலவர்கள் வந்து மன்னனை கண்டிக்கிறாங்க, மன்னனை திட்டுறாங்க, நீ பண்றது தப்பு அப்படின்னு சொல்ற பாட்டு வந்து சங்க இலக்கியத்துல நிறைய இருக்கு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த அறிவு சார்ந்தவர்களின் சொல்லுக்கு ஒரு மன்னன் வந்து கட்டுப்பட்டிருக்கான். இந்த நிலைமை மிடிவல் டைம்ஸ் தாண்டி ராஜராஜ சோழன் காலத்துலலாம் வரும்பொழுது நிறைய மாறி விடுகிறது. இங்க உள்ள வரக்கூடிய இந்த வேத நாகரிகத்தோடு உள்ளே வந்த இந்த ப்ரீஸ்ட்ஹுட் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம், அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, அதாவது சங்க இலக்கியத்துல வந்து இந்த மன்னர்களுக்கு அறிவுரை செய்தவர்களை வந்து நம்ம புலவர் அப்படின்னு சொல்வோம், பாணர்கள்னு சொல்வோம். ஆஹ் அவங்க வந்து பாட்டு பாடுறது மட்டும் இல்லை, மன்னனுக்கு வந்து அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு இடத்துலையும் வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த அளவு மன்னன் வந்து அவர்களை மதிச்சான். இப்போ மோசி கீரனார் கதையெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. முரசுக்கட்டல்ல தூங்கிட்டவனு தூங்கிட்டு இருந்த அந்த புலவருக்கு வந்து தண்டனை கொடுக்காம விட்டதோட நிக்கல, மன்னன் வந்து என்ன பண்றான்னா கவரி வீசிட்டு நிக்கிறான். அப்போ அது வந்து தமிழுக்கு கொடுத்த மரியாதை. அந்த நிலைமை மாறி இந்த மிடிவல் டைம்ஸ்ல வந்து உள்ள வந்த இந்த வேத நாகரீகத்தின் தாக்குதலால் முதல்ல வந்து தமிழே பின்னுக்கு தள்ளப்படுது. அவர்கள் வந்து அரசனுக்கு நெருக்கமானவர்களாக ஆகும் பொழுதுதான் நம்முடைய சமய வழிபாட்டு முறைகள் பெருமளவு மாற்றத்திற்கு உள்ளாகின்றன. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பெரிய கோயிலை பார்க்குறோம் அப்படின்னா அது பெரிய கோயில், அது ஒரு ஆர்கியாலஜிக்கல் வண்டர், நிறைய டூரிஸ்ட்லாம் வராங்கங்கிறது ஒரு பக்கம். அது காட்டுகின்ற பொருளாதார உண்மை என்ன? எத்தனை பேருடைய உழைப்பினை ஸ்லேவ் லேபர் அதெல்லாம் சுரண்டினா அப்படி ஒரு மான்யூமெண்ட்டை அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மன்னன் வந்து உருவாகி இருக்க முடியும். அப்போ இதுக்கெல்லாம் பின்புலத்துல இன்னொரு வரலாறும் இருக்கு. அப்போ அந்த ஒரு பரந்துபட்ட எல்லாருக்குமான உரிமை படைத்த ஒரு சமுதாயம் அப்படிங்கிற நிலைமை மாதிரி ஒரு மன்னன் வந்து தான் என்ன நினைச்சாலும் செய்யலாம். என்ன பண்றாங்க அந்த காலத்துல, இந்த உழு உழுவர் உழவர்கள்ட்ட இருந்து அதாவது வேளாளர் அப்படிங்கிறவங்க வந்து நிலத்திற்கு உரியவர்கள். அதுலேருந்து தான் வேளிர் அப்படின்லாம் வராங்க. கடையேழு வள்ளல்கள் அதியமான்லாம் வந்து எல்லாமே அந்த வேளிர் குலத்திலேருந்து வரவங்க தான், நன்னன்லேருந்து எல்லாருமே. இந்த மிடிவல் டைம்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இறையிலி நிலங்கள் என்று சொல்லி கோயிலுடைய மெயின்டெனன்ஸ்க்காக, அப்புறம் அந்த அங்கே இருக்கின்ற அந்த வேத விற்பனர்களுக்கு கொடுக்கறதுக்காக பிரம்மதேயங்கள் அப்படின்னு உருவாக்கி உழுது கொண்டிருக்கின்ற விவசாயியோட நிலங்களை பிடுங்கி இவங்களுக்கு தராங்க. அப்படி தரும்பொழுது என்னென்னா, அவங்க இடத்த மட்டும் தரல, ஒரு இடத்த தரும்பொழுது அதில் வேலை பார்த்துட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவனும் வந்து பிரம்மதேயத்தில் அடிமையாக வழங்கப்படுகின்றான். அப்போ இப்படிப்பட்ட சில மாற்றங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொது மனிதனின் குரல் அமுக்கப்படுகிறது. இதுதான் வந்து பிற்கால ஒரு ஒன்பதாம் நூற்றாண்டுலேருந்து தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நடந்துட்டு இருந்திருக்கு. அதனால் அந்த சமுதாய சீர்நிலைகளில் வந்து சங்க காலத்திற்கும் பிற்காலத்திற்கும் நிறைய மாறுதல்கள் இருக்குது. அவரவர்கள் தனிப்பட்ட கருத்துக்கள் வச்சுருப்பாங்க.
கருத்து
ஆனால் வரலாறு வந்து எப்பவுமே பொய் சொல்லாது.
உறுதி
வரலாற்றை எடுத்து மிச்சவங்க சொல்கிறவங்க எடுத்து சொல்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து சிலது திரிச்சிடுறாங்க. அப்போ நம்ம எப்போவுமே வந்து மூலத்துக்கு போகணும். மூலத்துக்கு போய் எது உண்மை, எது உண்மையான வரலாறு, எது திரிக்கப்பட்ட வரலாறு அப்படின்னு நம்ம வந்து அந்த சோர்ஸுக்கு போய் நம்ம படித்து பார்க்கணும். படித்து பார்த்தா தான் உண்மை விளங்கும்.
உறுதியா உறுதியாங்கம்மா.
களப்பிரர்கள் அப்படிங்கிறவங்க வந்து தமிழ் பேசியவர்கள் அல்ல. பின்னாடி அவங்க இங்கே வந்து தமிழ் பேச ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் அப்படிலாம் வந்து அது இருண்ட காலமே கிடையாது அப்படிங்கிறதான் இன்னைக்கு வரலாற்று ஆசிரியர்கள் செய்திருக்கின்ற முடிவு. அப்போ கேள்வி என்ன அப்படின்னா, இதை இருண்ட காலம் என்று சொன்னவர்கள் யார்? அந்த கேள்வி நிற்கணும், அதை நம்ம சிந்திக்கணும். பெற்றோர்கள் மார்க்குக்காக வேண்டி செகண்ட் லாங்குவேஜ் வந்து ஹிந்தி, தேர்ட் லாங்குவேஜ் சான்ஸ்கிரிட், இத்தனையோண்டு டெக்ஸ்ட் புக்கு சான்ஸ்கிரிட் எடுத்தால் நீ வந்து இங்கிலீஷ்லேயே எக்ஸாம் எழுதலான்னு அட்மிஷனுக்கு பெற்றோர் போகிறம்போவே அதோடைய அட்வான்டேஜஸை பள்ளிக்கூடத்தில் எடுத்து சொல்கிறாங்க. எடுத்து சொல்லி எதுக்குங்க தேவையில்லாமல் தமிழ் போட்டு பிள்ளைங்களை கஷ்டப்படுத்தணும். இன்றைக்கி எகிப்து நாகரீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அங்கே ஒரு பிரமிட் நிற்கிது. அது எத்தனை மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எழுதின எழுத்தெல்லாம் கிளே டேப்லெட்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த நாகரீகம் எங்கே போச்சு? மொழி நாகரீகம், மொழியும் நாகரீகமும் ரெண்டு கண் மாதிரி, ஒன்றும் இல்லாமல் ஒன்று நிற்காது. பிள்ளைங்களை தமிழ் படிக்காமல் நம்ம வளர்த்தோம்னா அதுங்க தொன்மையை அதுங்க தெரிஞ்சுக்கல அப்படின்னா நாகரீகமும் சேர்ந்து மறைஞ்சு போயிடும். We will become a westernised society. நான் சொல்கிறேன், சங்ககால மக்கள் வாழ்ந்ததை விட நம்ம ஒன்றும் இன்றைக்கி லக்ஸூரியஸாக வாழ்ந்தில்ல. இந்த கீழடி மியூசியம் போனப்போ எனக்கே சிரிப்பு. அந்த காலத்தில் பெண்கள் வந்து யானை தந்தத்தால் தலை சீவிருக்காங்க, அதெல்லாம் அங்கே இருக்குது. இப்போ அது எதோட குறியீடுனா லக்ஸூரியஸ் லிவிங். அதில் ஒயினோட என்ன தெரியுமா இம்போர்ட் பண்ணியிருக்காங்க? Olive oil. அப்போ நம்ம இன்றைக்கி என்ன டுவெண்ட்டி ஃபஸ்ட் சென்ச்சுரியில் salads, Mediterranean diet, olive ஆயில்னு பீத்திட்டு இருக்கோமே, அவன் ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடியே அதை ரோம்லேருந்து, அப்போது ஹைட் ஆஃப் லக்ஸுரி. ஆனால்